பெண்ணாடத்தில் அமைச்சர்கள் கணேசன், சிவசங்கர் ஆகியோர் போக்குவரத்து விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் இணைந்து சாலை போக்குவரத்து விழிப்புணர்வு முகாம் மற்றும் பேரணி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு ஹெல்மெட் வழங்கி கொடியசைத்து விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியானது வெண்கரும்பூர் பேருந்து நிறுத்தம் வரை சென்று மீண்டும் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையத்திற்கு சென்றடைந்தது. இதில் ஏராளமான இருசக்கர வாகன ஓட்டிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் செல்வம், பேரூராட்சி செயல் அலுவலர் முத்து, லயன் சங்க சாசன தலைவர் ஞானப்பிரகாசம், சங்க தலைவர் வசந்தராஜ், செயலாளர் சேவை திட்டம் அழகுவேலன், நிர்வாக செயலாளர் வினோத்குமார், பொருளாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கூட்டங்களை நடத்த சொல்லி எனக்கு உத்தரவிட்டார்கள். போக்குவரத்துறை அமைச்சர் என்ற முறையில் இந்த சாலை பாதுகாப்புக்கும் பொறுப்பான வகையில் ஒவ்வொரு ஆண்டும்
பாதுகாப்பு பேரணியை நமது
போங்க. வெண்கரும்பூர் பேருந்து நிலையம் வரைக்கும் போகணும், பொறுமையா போங்க. நான்கு வண்டிகளுக்கு மேல வரிசையை.
தேசிய அளவிலான டாஜ் பால் விளையாட்டுப் போட்டி துவக்க விழாவில் மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமாரவேல் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே செண்டிவாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளி விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற தமிழ்நாடு டாக்கிபால் சங்கம் சார்பில் நடைபெற்ற பதினெட்டாவது சீனியர் தேசிய டாக்கிபால் சாம்பியன்ஷிப் இந்த ஆண்டிற்கான பத்தொன்பது வயதிற்குட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட இந்த விளையாட்டுப் போட்டியினை தமிழ்நாடு டாகிபால் ஒருங்கிணைப்பாளர் இளையராஜா ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மதுராந்தகம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் குத்துவிளக்கேற்றி வைத்து டாஸ் போட்டு போட்டியினை விளையாடி துவக்கி வைத்தார். இந்த விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பதினாறு மாநிலங்களில் இருந்து டாகிபால் போட்டியில் முப்பது அணியினர் கலந்து கொண்டு மூன்று நாட்கள் விளையாட உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் ஆசிய டாகிபால் கூட்டமைப்பு தலைவர் பிரார், செண்டிவாக்கம் தனியார் பள்ளி தாளாளர் மரிய பிராங்க்லின் பிரபு மற்றும் விளையாட்டு வீரர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
Honorable Member of the Madurantakam Legislative Assembly. We all welcome.
I am so happy to congratulate all of players.
பள்ளிக்கரணையில் நூற்றி பத்து மாணவர்கள் பட்டம் பெற்ற ஸ்ரீ பாலாஜி பல் மருத்துவக் கல்லூரியின் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
சென்னை பள்ளிக்கரணையில் இந்தியாவில் சிறந்த பல் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையம் என புகழ்பெற்றிருக்கும் ஸ்ரீ பாலாஜி பல் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா கல்வி குழுமத்தின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் ஜெகத் ரட்சகன் தலைமையில் ஸ்ரீ பாலாஜி குழும தலைவர் டாக்டர் ஸ்ரீனிஷா, ஸ்ரீ பாலாஜி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் பொறியியலாளர் இளமாறன், பாரத் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் டாக்டர் சுந்தர்ராஜன் மற்றும் பதிவாளர் டாக்டர் பூமிநாதன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இந்திய பல் மருத்துவ கவுன்சிலின் செயற்குழு உறுப்பினர் பேராசிரியர் டாக்டர் ராகுல் ஹெக்டே கலந்து கொண்டு எண்பத்தி நான்கு பிடிஎஸ் மற்றும் இருபத்தி ஆறு எம்டிஎஸ் பட்ட படிப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மொத்தத்தில் நூற்று பத்து பேருக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டும் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவித்து வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீ பாலாஜி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஸ்ரீனிஷா பேசுகையில், தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்டியலில் இந்தியாவில் உள்ள சுமார் முன்னூற்று நாற்பது பல் மருத்துவக் கல்லூரிகளில் இக்கல்லூரி தேசிய அளவில் இருபத்தி ஏழாவது இடத்தையும் தமிழக அளவில் ஐந்தாவது இடத்தையும் பிடித்து பெருமைப்படக்கூடிய சாதனை படைத்துள்ளது. பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு அவர்களது கல்வி சாதனைகளுக்காக வாழ்த்து தெரிவித்த அவர், நேர்மையுடனும் நோயாளிகளின் நலனில் அக்கறையுடனும் பணியாற்றி சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கண்ணன் தனது உரையில், எமது கல்லூரி லீட்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் தாய்லாந்தின் சியாங் மாய் பல்கலைக்கழகம் உட்பட முப்பத்தி ஆறு தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. இது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஆராய்ச்சி வாய்ப்புகளையும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பரிமாற்றத்தையும் வழங்கும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் முனைவர் பட்டப்படிப்புகள் உட்பட இரட்டை பட்டம் பெறுவதற்கான கல்வி திட்டங்களையும் இது ஏதுவாக்கும் என்று அவர் கூறினார். பட்டமளிப்பு விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
And step forward with hope.
கல்வி ஒருபோதும்.
And limitless possibilities. May this day to
இரண்டாவது பட்டமளிப்பு விழாவை இனிதே தொடங்குகிறோம்.
We மக்களின் சிந்தனை செயல் who is the backbone of our institution. Mister N. Ilamaran is the Managing Director of Sri
And good evening, all you lovely folks. What a joy, joy. Non-teaching staff, proud parents, and
Two gold medals in a row. Let us put your hands to uh, encourage her. The overall topper in preclinical conservative dentistry, Aishwarya L.
Palani தைப்பூசத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் பக்தர்கள் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
பழனி தைப்பூச திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவை முன்னிட்டு இன்று திருக்கல்யாணம் மற்றும் வெள்ளி தேரோட்டமும் நடைபெற்றது. நாளை தைப்பூச தேரோட்டம் நடைபெறவுள்ளது. இந்த விழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பாத யாத்திரை பக்தர்கள் பழனி நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர். அவர்களின் பாதுகாப்பை கருதி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காவல் கண்காணிப்பாளர், நகராட்சி ஆணையர், கோவில் இணை ஆணையர் ஆகியோர் நகருக்குள் வரும் பக்தர்கள் அடிவாரம் செல்லும் வழி, அடிவாரத்திலிருந்து மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் காத்திருந்து மலையேறும் வழி, மலைக்கோவிலில் உள்ள தரிசன வரிசைகள், பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அவர் பார்வையிட்டார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர் சந்திப்பில் கோவில், கிரி பாதை, பழனி பேருந்து நிலையம், கார் பார்க்கிங், பக்தர்களுக்கு உணவு வழங்கும் இடம், மருத்துவ உதவி மற்றும் காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். சிறிய குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக கியூ ஆர் கோடுடன் கூடிய பட்டை வழங்கப்படும். இது அவர்கள் காணாமல் போகும் பட்சத்தில் கண்டுபிடிக்க உதவும். இதேபோல ஐநூறுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் பக்தர்கள் வருகை, பொதுமக்கள் நடமாட்டம் தனி கட்டுப்பாட்டு அறை மூலமாக கண்காணிக்கப்படும் என்று கூறினார்.
முன்னாடி போன வருஷம் இல்லைங்களா?
இல்ல இல்ல சார், போன வருஷம் வந்து நம்ம சந்நிதி வீதியில பாத விநாயகர் கோயில்ல இருந்து
ஆமா நம்ம அந்த நீங்க கொடுங்க, நான் அவரோட டேட்டாவும் கேட்டிருக்கேன்.
அறநிலையத்துறையின் மூலமாக மிகவும் சிறப்பான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டுள்ளது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அனைத்து துறையினுடைய ஆய்வுக் கூட்டமும் வந்து நடத்திருக்கோம். ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து தைப்பூசத்துக்கான ஆய்வுக் கூட்டம், நேற்று மறுபடியும் வந்து சட்ட ஒழுங்கு ஆய்வுக் கூட்டத்திலையுமே வந்து தைப்பூசத்திற்கான ஏற்பாடுகள் குறித்தும், இன்னைக்கு நம்ம நிறைய இடங்கள்ல குறிப்பா அன்னதானம் எங்கெங்கெல்லாம் வழியில ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து பழனி வரை பல்வேறு இடங்கள்ல வந்து பொதுமக்களுக்கான அன்னதானம் வந்து கோயில் நிர்வாகத்தின் மூலமாகவும் தன்னார்வ அமைப்புகள் மூலமாகவும் வழங்கிட்டு வராங்க. ஸோ அது தொடர்ந்தாங்க. ஸோ இங்க அடிவாரத்திலிருந்து நம்ம தரிசனம் பார்க்கறது.
செங்கல்பட்டு தூய கொலம்பா மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி விளையாட்டு நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் ஐஏஎஸ் தலைமையில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தூய கொலம்பா மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி விளையாட்டு நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட சார் ஆட்சியர் மாலதி ஹெலன் தலைமையில் நடைபெற்றது. விழாவின் தொடக்கமாக விளையாட்டு ஜோதியை ஏற்றி கையில் ஏந்தியவாறு விளையாட்டு மைதானத்தை சுற்றி வந்தனர். இவ்விழாவில் பேசிய செங்கல்பட்டு சார் ஆட்சியர், மாணவ மாணவிகள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தாமல் உடல் ஆரோக்கியத்திலும் பல்வேறு மாநில மற்றும் அகில இந்திய விளையாட்டுகளிலும் பங்கேற்க வேண்டும். தமிழக அரசு தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுத் துறையில் பல்வேறு உதவிகளை செய்து மாணவ மாணவிகளை விளையாட்டுத் துறையில் ஊக்கமளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களையும் உதவிகளையும் செய்து வருகிறது. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் பல்வேறு விளையாட்டுகளில் சிறந்து விளங்கிட வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். இந்த நிகழ்வில் சமூக ஆர்வலர் இனாட்டா பவுண்டேஷன் பரஞ்சோதி, பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், உடற்பயிற்சி ஆசிரியர் மற்றும் பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
With the true spirit of sportsmanship for the honor.
Mahatma Gandhi நூறு நாள் ஊரக வேலை திட்டத்தின் பெயரை மத்திய அரசு மாற்றக்கூடாது, அதே பெயரில் திட்டம் இருக்க வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மகாத்மா காந்தி நூறு நாள் ஊரக வேலை திட்டத்தின் பெயரை மத்திய அரசு மாற்றக்கூடாது, அதே பெயரில் திட்டம் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மத்திய அரசை கண்டித்து கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு பின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரபு தலைமையில் மாவட்ட ஆட்சியர் சினேகாவிடம் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற விவசாய குறைதீர்ப்பு கூட்டத்தில் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பிரபு அளித்த மனுவில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தை மகாத்மா காந்தியின் பெயரை மீண்டும் வைக்க வேண்டும், தேவையான முழு நிதி ஒதுக்கீட்டை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும், திட்டத்தை பலவீனப்படுத்தும், தனியார் மயமாக்கும் அல்லது ஒப்பந்ததாரர்களிடம் ஒப்படைக்கும் முயற்சிகள் முழுமையாக கைவிடப்பட வேண்டும், திட்டத்தின் பெயரில் உள்ள மகாத்மா காந்தியின் நீக்கத்தையும் விஜிபி ராம்ஜி என்ற பெயர் மாற்றத்தையும் திரும்ப பெறப்பட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் சினேகாவிடம் மனு அளித்தார். இதில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளைக்கழக, பேரூர் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மனு பிரித்து காட்ட சொல்லுமா? மனு மனு பிரி பாலா
உத்திரமேரூர் பகுதியில் ஏற்கனவே ஐம்பதற்கும் மேற்பட்ட கல்குவாரிகளும் கல் உடைக்கும் கிரேசர்களும் உள்ள நிலையில் மேலும் மூன்று கல்குவாரிகளுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் அனுமதி. கல்குவாரிகளுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் மக்கள் மனு கொடுத்து வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் மலைகளும் நதிகளும் வனங்களும் விளை நிலங்களும் இயற்கை வளங்களும் நிறைந்த பகுதியாகும். சென்னைக்கு வெகு அருகில் இருப்பதால் உத்தரமேரூர் பகுதி பல்வேறு ஆபத்துகளை சந்தித்து வருகிறது. இப்பகுதியில் ஏற்கனவே ஐம்பதிற்கும் மேற்பட்ட கல் குவாரிகளும் கல் உடைக்கும் கிரஷர்களும் செயல்பட்டு வருகிறது. இதனால் சாலைகள் குண்டும் குழியுமாகி விபத்துகளும் ஏற்படுவதுடன் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் கல் குவாரிகளில் வைக்கப்படும் வெடியால் வீடுகள் அதிர்வதும் விரிசல் ஏற்படுவதும் போன்ற பல்வேறு இன்னல்களை அப்பகுதி மக்கள் சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் உத்தரமேரூர் அடுத்த ஆலஞ்சேரி மற்றும் குன்னவாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி இரண்டு கல் குவாரிகளுக்கு அரசு அனுமதி கொடுத்துள்ளது. அதேபோன்று பேரணாகவூர் கிராமத்தில் புதிதாக ஒரு கல் குவாரி செயல்பட உள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த மூன்று கிராம சுற்றுவட்டார மக்கள் கிராம சபை கூட்டத்திலும் இந்த கல் குவாரிகள் வேண்டாம் என்று தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தி வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சாலவாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் கனிம வளத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் சார் ஆட்சியர் ஆஷிஷ் அலி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெரும்பாலானோர் தங்கள் பகுதியில் கல் குவாரி அமைய வேண்டும் என்று தனித்தனியாக மனு கொடுத்தனர். ஒரு தரப்பினர் தங்கள் பகுதியில் கல்குவாரி வேண்டாம் என்று கூறியும், ஒரு தரப்பினர் கல்குவாரி வேண்டும் என்றும் மாறி மாறி மனு கொடுத்தும் போராட்டம் நடத்தியும் வருவது உத்தரமேரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அது கல்குவாரினால எங்களுக்கு கூட வாழ்வாதாரம் அங்கே என்ன ஆகும்? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
விவசாய பூமியாக இருந்த பகுதிகளை குவாரிகள் உள்ள பகுதியாக மாற்றி பல லோடு லாரிகள் மூலம் கனிம வள கொள்ளை அடித்ததுதான் திமுக ஆட்சியின் சாதனை என காவந்தண்டலத்தில் முன்னாள் அமைச்சர் வ சோமசுந்தரம் சிறப்புரை.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட காவந்தண்டலத்தில் அதிமுக காஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் களக்காட்டூர் ராஜ் தலைமையில் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகி தேவன் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் பங்கேற்று சிறப்புரையாற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிருக்கு சேலையும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம், இந்த விடியா திமுக ஆட்சியில் விவசாய பூமியாக இருந்த பகுதிகளை கல் குவாரிகளாக மாற்றி எவ்வளவு லாரி, எவ்வளவு லோடு, ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி செல்கிறது, கனிம வள கொள்ளை அடித்ததுதான் இந்த ஆட்சியின் சாதனை என்றார். இந்த ஆட்சியில் அனைத்து பொருட்களும் விலையும் ஏறிவிட்டது. பருப்பு விலை ஏறிவிட்டது, பால் விலை, கரண்ட் பில், சொத்து வரி ஏறிவிட்டு உலகத்திலே இல்லாத அளவு குப்பை வரி போட்ட ஆட்சி திமுக ஆட்சி என உரையாற்றினார். மேலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில், கஜானா காலியாகிவிட்டது, மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என்று, எந்த திட்டத்திற்கும் பணம் இல்லை என்று கூறும்போது தற்பொழுது மூன்றாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தது எப்படி வந்தது? தேர்தல் வருவதையொட்டி மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். பணம் கொடுத்து எப்படியாவது ஓட்டை வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் ஸ்டாலினுடையது. அவரின் கனவு ஒரு நாளும் பலிக்காது. மீண்டும் எடப்பாடி தலைமையில் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமையும் என சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் மார்க்கெட் ஹரிகுமார், கிருபாகரன், குப்பன், ஞானசேகரன், பாரிவள்ளல், முனியன், செல்லப்பன், கண்மணி தேவன், சீனிவாசன், அஜித், விக்னேஷ், சிவராஜ் மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
எங்க பார்த்தாலும் இது விவசாய பூமியாக இருந்தது. இந்த பகுதி எல்லாம் விவசாய பூமியாக இருந்த பகுதி இன்றைக்கு குவாரிகள் இருக்கக்கூடிய பகுதியாக மாறி போச்சு. எவ்வளவு லாரி, எவ்வளவு லோடு, ஒரு நாளைக்கு எத்தனை வண்டி போகுது, இவ்வளவு கனிம வளத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இந்த ஆட்சியில இன்றைக்கு அனைத்து பொருட்களின் விலை ஏற்றம். இன்னைக்கு பருப்பு விலை ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, இன்னைக்கு கரண்ட் பில்லு ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு. ஏன் உலகத்திலே எந்த நாட்டிலே இல்லாத
கிராம நிர்வாக அலுவலர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தாசில்தார் அலுவலக வளாகங்களில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுகா அலுவலகத்தில் வாலாஜாபாத் வட்டார கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் பணிகளை புறக்கணித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்வி தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வு, அலுவலகம் நவீனமயமாக்கல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெறுகிறது.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தில் செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளரை தாக்கிய கல்குவாரி குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பெரம்பலூரில் பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் கல்குவாரியில் செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன், ஒளிப்பதிவாளர் செபாஸ்டின் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மீது கல்குவாரி குண்டர்கள் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயில் பாலக்கரை பகுதியில் பெரம்பலூர் மாவட்ட பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளரை தாக்கிய கல்குவாரி குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முப்பதிற்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் கலந்து கொண்டனர்.
குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். செய்தியாளர்களை தாக்கியவர்களை கைது செய்.
பழனியில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பேங்க் ஆஃப் இந்தியா சார்பாக பாத யாத்திரை பக்தர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தைப்பூச தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறவுள்ள நிலையில் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு பேங்க் ஆஃப் இந்தியா சார்பில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஆன்மீக பணி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருக்கோவிலுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு இடும்பன் திருக்கோவில் அருகே பேங்க் ஆஃப் இந்தியா சார்பாக தண்ணீர் பாட்டில், பிஸ்கெட் பாக்கெட், உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா பேங்க் ஆஃப் இந்தியாவின் கோவை மண்டல மேலாளர் Ranjith Kumar, Bank of India Kovai மண்டல துணை மேலாளர் சிவசுப்பிரமணியம், பேங்க் ஆஃப் இந்தியாவின் பழனி கிளை மேலாளர் பிரேம்குமார் ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. தொடர்ந்து பாத யாத்திரையாக நடந்து வரும் பக்தர்களுக்கு பேங்க் ஆஃப் இந்தியா சார்பாக வழங்கப்பட்ட உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஆன்மீக பணி செய்தனர். மேலும் இடும்பன் கோவில் அருகே மற்றும் ரோப்கார் அருகே பேங்க் ஆஃப் இந்தியா சார்பாக பக்தர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
செய்யூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகாத்மா காந்தி நினைவு நாளையொட்டி கல்லூரி மாணவர்கள் போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி நடத்தினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் மகாத்மா காந்தி நினைவு தினத்தையொட்டி கல்லூரியின் முதல்வர் மாதவன் தலைமையில் செய்யூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்களுடன் போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இந்த போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் போதையை ஒழிப்போம், நல்ல பாதையை வகுப்போம், குடிக்காதே நற்குடியை கெடுக்காதே, புகையிலை நமக்கு பகையிலை போன்ற வாசகங்களை முழக்கமிட்டபடி செய்யூரின் முக்கிய வீதிகள் வழியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணியாக நடந்து சென்றனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் போதைப் பொருள் தடுப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஜோதி ராமலிங்கம், காவல் உதவி ஆய்வாளர் தேவன் மற்றும் மருத்துவர் முகமது ஃபரூக் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மகாத்மா காந்தி புகழ் வாழிய வாழிய வாழியவே. பாதுகாப்போம், பாதுகாப்போம், தேச ஒற்றுமை பாதுகாப்போம்.
மதுரை வண்டியூர் பகுதியில் மாவட்ட இந்திரா காந்தி கைத்தறி அமைப்பு சாரா பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கட்சியின் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மதுரை வண்டியூர் பகுதியில் மாவட்ட இந்திரா காந்தி கைத்தறி அமைப்புச்சாரா பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் கட்சியின் நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக டிசிடியு மாநில துணைத் தலைவர் சைமன் பல்தேசிங் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் ஐஎன்டியூசி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஐஎன்டிசியினுடைய கைத்தறி தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் அருமை அண்ணன் கோபிநாத் அவர்களே, ஐஎன்டிசியினுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் ராஜசேகரன் அவர்களே, அண்ணன் டி வி ரமேஷ் அவர்களே, நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த நிர்வாகி அண்ணன் சுப்பையா அவர்களே, நண்பர் விஜயராமன் அவர்களே, இன்னும் இங்கு திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய
பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் சார்பில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்ற நோக்கத்துடன் விழிப்புணர்வு பேரணி மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவோம் என்ற நோக்கத்துடன் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தமிழக அரசு நடத்தி வருகிறது. அந்த வகையில் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை சார்பில் இன்று பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சியர் மிர்னாலினி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அனிதா ஆகியோர் துவக்கி வைத்தனர். புதிய பேருந்து நிலையம் பகுதியில் கலை நிகழ்ச்சி நடைபெற்றதைத் தொடர்ந்து விழிப்புணர்வு பேரணி துவங்கி பாலக்கரையில் முடிவடைந்தது. இந்த நிகழ்ச்சிகளில் போதை பழக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியவாறு அது குறித்து முழக்கமிட்டபடி பேரணியில் சென்றனர். மேலும் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஸ்டிக்கர்கள் வாகனங்களில் ஒட்டப்பட்டதோடு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், துறை சார்ந்த அலுவலர்கள், பணியாளர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்து பஸ் நம்ம பேண்ட் பேண்ட் அடிக்கலாம்.